அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரோஜா கூட்டம் படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் நடிகர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள். அவர் வந்து ஒரு காலத்துல வந்து மக்கள் வந்து கொண்டாடினாங்க. ஆனா அதுக்கப்புறம் பல தோல்விகள். சரி, அதுக்கப்புறம் நான் அவ்வளோதான் இவர் வந்து ஃபீல்ட் அவுட்னு சொல்லும் போது தான் நண்பன் படத்துமா கம்பேக் கொடுத்தாரு. இப்படி இருக்க அவர் வந்து ஒரு போதைப் பொருள் வழக்கு வந்து சிக்கிறாரு. சரி, அவர் சிக்கினது மட்டும் இல்லாம அடுத்தது யார் சிக்க போறா? சரி, இந்த பிரச்சனை வந்து கோலிவுட் சினிமாவோட முடிஞ்சிருமான்னு பார்க்கும்போது இல்ல டோலிவுட், மௌலிவுட் இங்கெல்லாம் வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. முதல்ல இவர் எப்படி அந்த போதைப் பொருள் வழக்கு வந்து சிக்கிறாரு?
ஏடிஎம்கே ஐடி விங்லேருந்து பிரசாத்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் திரையுலகில் இருக்கிற முக்கிய பிள்ளைகளுக்கு போதை மருந்து சப்ளை பண்ணுற ஒரு ஏஜென்ட்டாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான பல பிரபலமான அரசியல்வாதிகளுடைய பசங்க, பணக்கார வீட்டு பசங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணுறாரு.
சரிங்க சார்.
தொடர்ந்து இந்த வேலையை வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த இந்த பணம், இந்த போதைப் பொருள் விற்கிற பணம் ஒன்று வரும் பார்த்தீங்களா, பெரிய பணம் ஒன்று வருது. அந்த பணத்தில் வந்து படம் எடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வராரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போதை மருந்து விற்று இல்லை வேற ஏதாவது இல்லீகலான தொழில் பண்ணி அதிகபட்சமான பணம் வரும்போது அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது சினிமா பண்ணலான்ற யோசனை தான் வரும். ஸோ சினிமா தயாரிப்பாளராக மாறுறாரு. ஸ்ரீகாந்தை போய் பார்க்குறாரு. அவரை வச்சு ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு.
சரி சரி.
தீங்கிரை அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அந்த படம் சில நாட்கள் ஷூட்டிங் எல்லாம் நடந்துச்சு. ஆனால் வந்து பாதியிலே அந்த படம் வந்து பெருசாக தொடராமல் நின்று போச்சு. அந்த படத்துக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தருணம்ன்ற பேர். அந்த தருணங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்தை வச்சு அஜய் வாண்டையார் இது இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவரும் வந்து குண்டர் சட்டத்தில் போயிருக்காரு. அவருடைய மனைவி தான் அந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க.
அவங்களோட மனைவி இந்த படத்துல.
ஆமா, இந்த தருணங்கிற படத்துல, அதாவது அந்த தீங்கிரை தான் முதல்ல வந்து தருணமா இருந்துச்சு.
சரி சரி. தீங்கிரை.
ஸோ அந்த படத்துல கதாநாயகி நடிச்சிருக்காங்க. சித் ஸ்ரீராம் வந்து ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அந்த பாடலை ஷூட் பண்ணி வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அவிழ்ந்த காலை அப்படின்னு நீங்க அந்த பாட்டோடைய வரிகள் நீங்க போய் யூடியூப்ல தேடினீங்கன்னா அந்த பாட்டு யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த படத்தை எடுத்தார் இல்லையா, இந்த படத்தை எடுத்த வகையில ஸ்ரீகாந்துக்கும் பிரசாத்துக்கும் ஒரு நட்பு, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுறதுனால பிரசாத்தோட பல பார்ட்டிகளுக்கு போறார் ஸ்ரீகாந்த்.
சரி.
பிரசாத் வந்து இங்க முக்கிய புள்ளி. எப்பவுமே பார்த்தீங்கன்னா பப்பு, பாரு, ரெஸ்டோ, கிளப்பு இதுல எல்லாம் தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஏன்னா அவரோட தொழில் அங்கே அது சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால ஸோ அங்கே தான் அதிகமாக இவரை பார்க்கலாம். ஸோ ஸ்ரீகாந்த் வந்து பல நேரங்களில் வந்து பிரசாத் வந்து இந்த மாதிரி பப்பு பார்க்கெலாம் கூப்பிட்டு போறாரு. இதுக்கு முன்னாடியே ஸ்ரீகாந்த் வந்து பப்பு பார்க்கு போகாதவரானா அப்படி கிடையாது. ஆனால் இவரோட போகும்போது இவர் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு வந்து ஸ்ரீகாந்தை அடிமையாக்குறார்.
ஓ, பிரசாந்த் மூலமா தான் இவர் வந்து போதை பழக்கத்துக்கு தெரிய வருது இவருக்கு.
இல்லை, அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி லிக்கர் சாப்பிட்ற ஒரு கேரக்டராக இருந்திருக்கலாம், ஸ்மோக் பண்ணுற ஒரு கேரக்டராக இருந்திருக்கலாம், சும்மா சோஷியலாக வந்து கிளப்பில் போய் ஒரு ட்ரிங்க் பண்ணுற ஒரு ஒரு சாதாரணமான ஆளாக தான் ஸ்ரீகாந்த் இருந்தார். ஸோ பிரசாந்த் வந்து கொக்கைனை வந்து ஸ்ரீகாந்தை கொடுத்து சாப்பிட்டு பாருங்க அது நல்லா இருக்கும்னு ஸ்ரீகாந்த் அதை வந்து சுவைக்கிறாரு. அது ரொம்ப நல்லா இருக்கு, அவருக்கு ரொம்ப பிடிக்குது. ஒன்று ரெண்டு தடவை இந்த மாதிரி பார்ட்டியில் போகும்போது ஸ்ரீகாந்துக்கு வந்து பிரசாத் வந்து கொக்கைன் கொடுக்குறாரு. ஸ்ரீகாந்த் மறுபடியும் மறுபடியும் இதை கன்சியூம் பண்ணும்போது அவர் அதுக்கு அடிமையாயிரும். ஸ்ரீகாந்த் ஏன் இதுக்கு அடிமையாயிரு அப்படின்னா அப்படின்னா ஸ்ரீகாந்துக்கு பார்த்தீங்கன்னா படம் ஒன்று எடுத்தார். அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி, நம்பியார்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேரு, பெரிய நஷ்டம். அந்த நஷ்டமெல்லாம் பா அடைஞ்சதுக்கப்புறம் ஸ்ரீகாந்தோட வீடுலேருந்து ஆஃபீஸ்லேருந்து இன்னும் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடனில் இருக்குது, அடமானத்தில் இருக்குது. ஸோ இந்த கடன் தொல்லை, இந்த வட்டி தொல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் ஸ்ரீகாந்துக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக மாறுது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம்.
சரி.
படங்களும் ஸ்ரீகாந்துக்கு டோட்டலாகவே இல்லாமல் போயிடுது. ஒரு ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் அப்படி இப்படி இப்போ ஏதோ படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட பெரிய சொல் பேர் சொல்கிற மாதிரி படங்கள் வந்து ஸ்ரீகாந்துக்கு இல்லாமல் போயிடுது.
சரி.
ஸோ இப்படி இருக்கிற காலத்தில் அதனுடைய கவலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மன கஷ்டம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை மறுக்கிறதுக்கு இந்த மறைக்கிற மறக்கிறதுக்கு இந்த கொக்கைன் வந்து ஒரு மருந்தா இருக்கு. ஸோ தொடர்ந்து சாப்பிட்டு அதுக்கு அடிமையாயிடுறாரு. நேற்று கோர்ட்டில் ஸ்ரீகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்த கொக்கைனை வந்து பிரசாத் மூலமாக தான் சாப்பிட ஆரம்பித்தேன், ஒன்று ரெண்டு தடவை தொடர்ந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நான் அதுக்கு அடிமையாயிட்டேன் அப்படிங்கிறார். அங்கதான் பிரச்சனை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்ரீகாந்தே பிரசாத்தை தொடர்பு கொண்டு எனக்கு வந்து எப்படியாவது கொக்கைன் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. பல தடவை பார்த்தீங்கன்னா ஜிபே மூலமாக பணம் அனுப்பிச்சு ஸ்ரீ இப்போ ஸ்ரீகாந்த் வந்து இப்போ பிரசாத் மூலமாக கொக்கைன் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஆதாரப்பூர்வமாக வந்து போலீஸ்க்கு தகவல் கிடைச்சதுனால உறுதி செய்யப்பட்டது. அதாவது வந்து அவருடைய ரத்த மாதிரி, ஸ்ரீகாந்தோட ரத்த மாதிரி எடுத்து அதில் வந்து கொக்கைன் அந்த அதுக்கான அடையாளங்கள் இருக்கு, ட்ரேஸ் இருக்குன்றதுனால அவரை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க.
சரி சார். இதுக்கு இடையில இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டியிருக்காரு. அவர தொடர்ந்து பிரசாந்தும் மாட்டியிருக்காரு. ஆனா இப்போ கழுகு படத்தின் கதாநாயகன் கிருஷ்ணா அவர்களும் மாட்ட போறாங்க. இப்போ வந்து போலீஸ் அவர்கள் தேடிட்டு இருக்காங்க. அவரும் வந்து இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர் வீட்டுக்கு தேடி போயிருக்காங்க. ஆளு வந்து காணோம். ஓகே, ஒருவேளை கேரளால இருக்கார் போலன்னு சொல்லி போலீசார் தேடிட்டு இருக்காங்க. இதுல கிருஷ்ணா எப்படி உள்ள வர்றாரு சார்?
இல்லை இல்லை இப்போ கிருஷ்ணா எப்படி உள்ள வராரு அப்படிங்கிறதை விட சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாத்துங்கிறவர் நிறைய நடிகர் நடிகைகள், மியூசிக் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து போதைப் பொருள் சப்ளை பண்ணியிருக்கிறாரு.
ஆமா, முதலே சொன்னீங்க.
பல பேரோட வந்து இவர் தொடர்பில் இருக்கிறாரு.
சரி.
ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து கிருஷ்ணாவும் இவருக்கு தொடர்பில் இருந்திருப்பார் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் பல தருணங்கள்ல ஒன்னா வந்து இந்த ரெஸ்டோ பார் மாதிரியான இடங்கள்ல மீட் பண்ணியிருக்கிறாங்க. யாரை? பிரசாத்தை. ஸோ அந்த தருணங்கள்ல வந்து ரெண்டு பேரும் கிருஷ்ணாவும் ஸ்ரீகா ஸ்ரீகாந்தும் சேர்ந்து வந்து கொக்கைன் வந்து அந்த ரெஸ்டோ பார்லேயே வந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அதாவது கன்சியூம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கனெக்ட் எப்படி வந்துச்சுன்னு நம்ம கரெக்டாக தெரியல. அடுத்தடுத்த போலீஸ் விசாரணை என்னன்றதை பார்த்து தான் நம்ம அதை சொல்ல முடியும். இப்போ வந்து ஸ்ரீகாந்தை வந்து க கைது பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே கிருஷ்ணா வந்து தலைமறைவாயிட்டார். முதல்ல என்ன சொல்லப்பட்டதுன்னா, அவர் வந்து ஒரு கேரளாவில் ஒரு படப்பிடிப்பில் இருக்காரு, அதனால வர முடியல அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா.
இப்போ போலீஸ் வந்து தேடி போகும்போது அவரோட செல்போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. அவர் எங்கேயோ தரம தலைமறைவாயிட்டாரு. ஆனால் கேரளால தான் இருக்காரு அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஐந்து தனிப்படை அமைச்சு இப்போ வந்து கிருஷ்ணாவை தேட ஆரம்பிச்சாங்க. ஏன் அந்த அளவுக்கு தேடுறாங்க அப்படின்னா, இது ஒரு முக்கியமான வழக்கு. போதைப் பொருள்ல இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை தேட தான் செய்வாங்க. கண்டிப்பா அதுல வந்து ஆதாரம் இருந்துச்சுன்னா நிச்சயமா கைது பண்ண தான் செய்வாங்க. ஸோ அதுக்கு பயந்து இப்போ கிருஷ்ணா தலைமறைவா இருக்காரு. கிருஷ்ணாவை கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அவர்கிட்டையும் அவர்கிட்ட இருந்தும் வாக்கு மூலம்லாம் வாங்கும்போது அடுத்தடுத்து என்னென்ன நடந்துச்சுங்கிற உண்மைகள்லாம் பல விஷயங்கள் வெளியில வரும். இப்ப ஸ்ரீகாந்தும் அந்த பிரசாதையும் ஒன்னா வச்சு வந்து விசாரணை பண்ண போறாங்க. அந்த பிரசாத்ங்கிறவர் இப்ப ஜெயிலில் இருக்கார் குண்டர் சட்டத்துல. கூடிய சீக்கிரம் அவரையும் இவரையும் ஒன்னா வச்சு விசாரணை பண்ணும்போது இன்னும் பல உண்மைகள் வந்து வெளியில வரும். மேலும் பல அதிர்ச்சி தகவல் வரும்னு சொல்றாங்க. ஆனா என்னங்கிறது வந்து அடுத்தடுத்து போலீஸ் விசாரணையில தெரிய வரும்.
சரி, இதுல வந்து நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, தொடர்ந்து சினிமா உலகத்துல இந்த போதைப் பொருள் விஷயம் வந்து அதிகமா இருக்கு. இப்ப நம்ம உலக சினிமா எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஜாக்கி சான் மகனும் இதே மாதிரி ஒரு போதை பழக்க போதை பழக்கம் வந்து அடிமை ஒரு கேஸ்ல மாட்டினாரு. சரி, அது உலக சினிமா அப்படி விட்டுருங்க. இந்தியாவில் நீங்க வந்தீங்க வச்சுக்கோங்க, ஷாருக் கான் மகனும் சொகுசு கப்பலை வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்தினாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ அப்படி நம்ம தமிழ்நாடு சினிமா தானே இப்போ இங்க ஒரு விஷயம். ஏன் தொடர்ந்து சினிமா உலகத்துல இந்த போதைப் பொருள்னு ஒரு வழக்கு வந்து வந்துகிட்டே இருக்கு?
இல்ல, சினிமா உலகம்னே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிளப்பு, பாரு, இந்த ஈசிஆர்ல எல்லாம் போனீங்கன்னா ஏகப்பட்ட பங்களாஸ்லாம் இருக்கு. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்றேன், அதான் இந்த பேச்சுலர்ஸ் பார்ட்டி செலிப்ரேட் பண்றேன், அப்படி இப்படின்னு நிறைய வந்து இந்த கலாச்சாரம் வந்து பெருகி போச்சு.
அதான் நடிகர் நடிகை ஏன் போதை பழ பழக்கத்தை நோக்கி போய் கொண்டு இருக்காங்க?
அதான் சொல்றேன், இந்த கலாச்சாரம் வந்து பொதுவாகவே சொசைட்டிலே வந்து பெரிய லெவலில் வந்துருச்சு. இப்படி இருக்கும்போது நடிகர்கள் நடிகை கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம்ங்கிறது வந்து ஒரு பொருட்டே கிடையாது.
சரி,
எவ்வளோ வேணாலும் பணம் செலவழிக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை மாதிரி ஒரு பீச்சுக்கு போய் அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஹோட்டலில் போய் அவங்களால சாப்பிட முடியாது.
ஏன்னா செலிபிரிட்டி.
கேஷுவலாக அவங்களால வந்து ஒரு மாலுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு முக்கியமான தெருவுலையோ நடந்து போக முடியாது. இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கும்போது அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா? அப்போ அவங்க எங்கே போவாங்க அப்படின்னா, ஒரு பர்சனலான ஹைஃபையான ஒரு சொசைட்டி பீப்புள் வரக்கூடிய ஒரு பாருக்கு, கிளப்புக்கு, ஒரு ஹோட்டலுக்கு, இந்த மாதிரி இடத்துக்கு தான் அவங்க போக முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கெட் டுகெதர்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அவங்க மட்டும் தனியாக போய் ஒரு இடத்துல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க முடியாது. அவங்க மட்டும் தனியாக போய் ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது.
சரி,
ஏதோ ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸோட போவாங்க, ஒரு பார்ட்டிக்கு போவாங்க, ஒரு ஒரு எப்படி சொல்றது, இந்த கெட் டுகெதர் போவாங்க. இதெல்லாம் போகும்போது அவங்களுடைய அந்த டைம் ஸ்பெண்டிங்க்கு இதுதான் பண்ண முடியுது அவங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில அதிகமாக அவங்க வந்து இந்த மாதிரியான கிளப்பு பாருக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. ஸோ அங்கே போகும்போது பல பேருடைய தொடர்புகள் கிடைக்குது, இன்னும் புது புது ஆளுங்களுடைய அறிமுகம் கிடைக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது அடுத்த கட்டம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிரசாத் மாதிரியான நபருடைய அறிமுகமோ இல்லை வேற ஏதோ இதே மாதிரி ஒரு போதைப் பொருள் சப்ளை பண்ற ஒரு அறிமுகமோ ஏதோ ஒன்று கிடைச்சிச்சுன்னா அங்க அதன் மூலமா இந்த கான்டாக்டுக்கு லிங்க் ஆகி இவங்க அந்த பொருளை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நிறைய சினிமாவில் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஷாருக் கான் பையனை பிடிச்சாங்க, இப்ப ஸ்ரீகாந்த் இங்க பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பையனை வந்து இதே மாதிரி போதைப் பொருள் வழக்குல தான் கைது பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து ஆந்திரால பாத்தீங்கன்னா ஒரு பண்ணை வீட்டுல தக்லைஃப் படத்துல வந்த ஜிங்குச்சா ஜிங்கா பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டினுடைய தெலுங்கு வெர்ஷனை பாடினாங்க மங்லின்னு ஒரு பாடகி.
ஆமா சார். பாடகி.
அந்த பாடகியும் கொக்கைன் பயன்படுத்தினாங்கன்னு அரெஸ்ட் பண்ணியிருந்தா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிக்கி கல்ராணி அவங்களோட சிஸ்டர் சஞ்சனா கல்ராணி அவங்க அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி பயன்படுத்தியிருந்தாங்க, சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கோணத்துல அவங்கள அரெஸ்ட் பண்ணி வந்து ஜெயிலில் போட்டிருந்தாங்க. நிறைய கேரளால எல்லாம் ரொம்ப நடக்குது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அதுக்கு காரணம் என்னன்னா இன்னைக்கு வந்து நான் சொன்னதுதான், கலாச்சார சீரழிவா மாறிக்கிட்டு போகுது. எல்லார் கையிலேயும் நிறைய பணம் வந்துருச்சு. அந்த பணத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்றதுன்னு தெரியல. குறிப்பா நடிகர்களுக்கு இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ்க்கு வெளியில போக முடியல, ஒரே இடத்துல அடைஞ்சு கிடக்கிற ஒரு நிலைமையில எங்கேயாவது போய் அவங்க வந்து ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை மாதிரி போகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். நடிகர்கள் நடிகைகள்லாம் அதிகமா இந்த மாதிரி சிக்கல்களுக்குள்ள மாட்டுறதுக்கு காரணம் என்னன்னா நான் சொன்ன மாதிரி வெளியில போக முடியாது, ஒரு சொசைட்டிக்குள்ள ஒரு அவங்களா ஒரு மனிதனா வாழ முடியாதுங்கிறது தான் பிரச்சனை.
சரி, மனிதனா வாழ முடியாதுன்னு சொல்றீங்க. இப்ப வெளிநாடுகளுக்கு போங்க. அங்க போய் சந்தோஷமா இருங்க. போதை பழக்கம் அதாவது போதை பழக்கத்த பயன்படுத்தினா மட்டும் தான் சந்தோஷம் கிடைக்கும்னு கேட்டா கிடையாது சார். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபிரெண்ட்ஸோட வெளிய போலாம். ஆனா அதுக்கு வந்து ஒரு போதைப் பொருள் வந்து ஒரு நிரந்தர ஒரு விஷயமா இருக்காதுல்ல சார்.
பலவிதமான கான்டாக்ட் கிடைக்கும் போது அவங்க அதுக்குள்ள வந்து சிக்கிறாங்க சிக்கிடுறாங்க.
போய் சிக்கிக்கிறாங்க.
அதுதான் இப்போ நீங்க கேட்ட மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடாதா, ஜாலியா இருக்கக்கூடாதா அப்படி இப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ் நடிகர்கள் ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், இன்னும் சூர்யா ஆகட்டும், ஜெயம் ரவி ஆகட்டும், யார் விஷால் ஆகட்டும், யார் வேணா இருக்கட்டும், எந்த நாட்டுக்கு போனாலும் இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் தமிழ் படங்கள் ஓட ஆரம்பிச்சிச்சு.
ம்.
எல்லா இடங்களையும் தமிழர்களை தெரிய ஆரம்பிச்சிச்சு.
கரெக்ட்.
எல்லா இடங்களும் தமிழர்கள் இருக்கிற இடத்துல வந்து தமிழ் நடிகர்களை தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
இப்போ வந்து முந்தி மாதிரி கிடையாது. முந்தி ஒரு காலம் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன்லாம் நடித்த காலத்துல இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகும். அன்னைக்கு டிவி இருந்துச்சா, அன்னைக்கு சேட்டலைட் சேனல் இருந்துச்சா, அன்னைக்கு யூடியூப் இருந்துச்சா, எதுவுமே இல்லை. ஸோ உலக தமிழர்கள் அந்த காலத்துல இருந்திருப்பாங்க இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இவங்கெல்லாம் பெருசா அறியப்பட்டிருப்பாங்களா, இவங்கெல்லாம் பெருசா புகழான ஆளுங்களா தெரியப்பட்டிருப்பாங்களான்னு தெரியாது. பட் இன்னைக்கு பாருங்க, யாரா இருந்தாலும் சரி, ஒரு புதுமுக நடிகர் கவினே வராருன்னு வச்சுக்கோங்களேன், டக் டக் டக்கு டக் டக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்கால இருக்கிற ஒரு தமிழ் தமிழருக்கு கவின்னு தெரியாதா? தெரியும். ஸோ டாடான்னு ஒரு படத்துல நடிச்சாரு, லிஃப்ட்னு ஒரு படத்துல நடிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களால எங்கேயுமே போக முடியல. இப்பெல்லாம் பிரைவசியா எங்கேயுமே போக முடியல. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஏதோ யூகேலயோ எங்கேயோ அநேகமா அந்த விஜயகாந்த் இறந்த காலகட்டங்கள்ல விஷால் வந்து யாரோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனாரு.
ஆமா சார்.
ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு ரோட்ல
சர்ச்சைக்குரிய விஷயம்.
மாறிடுச்சு.
நடந்து போயிட்டு இருந்தாரு. போகும்போது பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டு விஷால் விஷால் விஷால்னு சொன்னாங்க. உடனே இந்த தலப்பாவை தோப்பாவை போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடினார். அந்த காட்சி வந்துச்சு பாத்தீங்களா யூடியூப்ல எல்லா இடத்துலயும் பாத்தீங்களா இல்லையா?
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப கண்டுபிடிச்சிடுறாங்க. முந்தி மாதிரி இல்லை, இப்போ வந்து முந்தி மாதிரி இல்லைங்கிறது தான் உண்மை. இப்போ நீங்கள் சிங்கப்பூரோ மலேசியாவோ இல்லை வந்து பேங்காக்கோ இதெல்லாம் விட்டு America, America, U K, U K, U S, New Zealand, Australia எங்கே போனாலும் நம்மளை தெரியுது, தமிழ் நடிகர்களை தெரியும் போது அவங்களால எங்கேயுமே வந்து தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கு.
ஓகே சார், இப்போ இந்த ஒரு கேஸ் ஸ்ரீகாந்த் அவர்களும் முடிய போதான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இப்போ வந்து போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸ் வந்து பல பிரபலங்களோ பிரபலங்களோட தொடர்பு இருக்கு. இப்போ நாங்க விசாரிச்ச வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பத்து பிரபலங்கள் வந்து இதுல வராங்க லிஸ்ட்ல அப்படின்னு சொல்றாங்க. யார் அந்த பத்து பிரபலங்கள்?
இல்லை இல்லை பத்து பிரபலங்கள் அப்படின்றதை விட பத்து பிரபலங்கள் அப்படின்னு சொல்றதை விட சினிமால இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரம் நிறையவே இருக்கு.
அடுத்தது மாட்ட போறது யார்?
இது இது வந்து வெளிப்படையாவே தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு வந்து இது எனக்கு தெரிஞ்ச ரகசியம் இல்லை, இது ஊருக்கே தெரியுது.
சரி,
நீ காமனா ஒரு ஒரு சாதாரணமா ரோட்ல போய் ஒருத்தர்ட்ட மைக் நீட்டி யார் யார் போதை பழக்கம் பயன்படுத்துறாங்க யார் யாருன்னு சொன்னா அவங்க வந்து கரெக்டாகவே இவர் இவர் இவர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாவே இன்னைக்கு வந்து பலவே பல விஷயங்களை வந்து பொதுமக்களே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பத்து பிரபலங்கள் அப்படின்னு நம்ம சொல்றதை விட நிறைய பேர் இது பயன்படுத்த தான் செய்யறாங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து முதல் முதல்ல தமிழ் தமிழ் நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாந்தை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது ஸ்ரீகாந்த் வந்து ஒரு அறியப்பட்ட நடிகர், மக்களுக்கு தெரிந்த ஒரு நடிகராக இருக்கிறதுனால இது ஒரு பேச்சு பொருளா மாறி இருக்கு.
தமிழ்நாட்டுல. சரி
இதுக்கு முன்னாடி மன்சூர் அலிகான் பையனை பிடிச்சாங்க, அப்ப கூட பேசினாங்களே தவிர இந்த அளவுக்கு பேசல. காரணம் என்னன்னா அந்த பையன் தெரியாது, யாருக்குமே தெரியாது. மன்சூர் அலிகானை தெரியும், அவருடைய மகனை தெரியாது. ஸோ இப்ப ஸ்ரீகாந்த் கைது பண்ணியிருக்காங்க. இதுல வந்து கிருஷ்ணா சம்பந்தப்பட்டிருக்காருன்னு அவரை தேடுறாங்க. ஸோ இப்ப என்ன ஆகும்னா இந்த பிரசாத்ன்றவர் வந்து இன்னைக்கு இங்க தம தமிழ் சினிமாக்கு சப்ளை பண்ற ஒரு ஒரு நபரா இருக்காரு. அவர் வந்து பிரதீப்னு ஒருத்தர் சங்ககிரியை சேர்ந்தார், அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா அவர் அந்த பிரதீப்புங்கிறவர் பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த ஒரு நைஜீரியன்ட்ட வாங்கியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு நெட்வொர்க்கா அப்படிங்கிறது வந்து போலீஸ் சந்தேகப்படுறாங்க. உண்மையாலுமே இது ஒரு நெட்வொர்க் தான். யாரு இவங்கெல்லாம் நெட்வொர்க் தான். இந்த வளையத்துக்குள்ள இன்னும் யார் யார் இருக்காங்க, இந்த வளையத்துக்குள்ள இன்னும் யார் முழுக்க தொடர்புடைய இவங்களா இருக்கிறாங்க, அதெல்லாம் போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த போதைப் பொருளை அவர் கன்சியூம் மட்டும்தான் பண்ணியிருக்காரா, கன்சியூம் மட்டும்னா மட்டும்தான் அவர் வந்து அந்த பயன்படுத்த மட்டும்தான் செஞ்சிருக்கிறாரா, இல்ல வந்து அதை வாங்கி வேறு யாருக்காவது சப்ளை பண்ணியிருக்கிறாரா, கொடுத்துருக்கிறாரா? அதாவது பணத்துக்காண்டி இல்லாம நட்பு ரீதியாக கூட கொடுத்துருக்கலாம். ஒரு வீட்டுல பார்ட்டி நடக்குது, மச்சாடே இது பாடுறா சூப்பரா இருக்கும் கொக்கே, நீ ஒன்று சும்மா நாக்கில் வச்சு பாடுறா அப்படின்னு சொல்லியிருந்தா தப்பு. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாராங்கிற அடிப்படையில் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இப்ப கிருஷ்ணா கிட்டே அந்த மாதிரி விசாரணை நடக்கும். ஸோ இதுக்கு அடுத்தடுத்து யார் யார் சிக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு வழக்கை பத்தி போலீஸ் விசாரணை பண்ணும்போது பல திடுக்கிடும் ரகசியங்கள் வெளியில வரும். ஒண்ணுமே இல்லை, உண்மையா சொல்ல போனா இது வந்து ஒரு ரெஸ்ட்ரோ பார்ல நுங்கம்பாக்கத்துல ஒரு சின்ன சண்டை, ஒரு சின்ன சண்டை வந்து பெரிய சண்டையா மாறி யார் இந்த பிரசாத்தும் அந்த அஜய் வாண்டையாரெல்லாம் வந்து ஒரு ரெஸ்ட்ரோ பார்ல தண்ணி அடிக்க போன இடத்துல ஒரு சின்ன எதிர் குரூப்புக்கு ஒரு சின்ன சண்டையாகி அந்த சண்டை வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையாகி இன்னைக்கு வந்து இப்படி ஒரு போதை விற்பனை செய்யக்கூடிய ஒரு
சரி. அப்ப அந்த சண்டை நடக்கலன்னா இந்த பிரச்சனை வெளியே தெரிஞ்சிருக்காதுன்றீங்க.
நிச்சயமா சண்டை நடக்கலைன்னா அது வெளியில தெரிஞ்சிருக்காது.
சரி.
என்னமோ அதாவது வந்து சொல்லுவாங்கல்ல, காக்கா உட்கா உட்கார பனம்பழம் விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யதார்த்தமா அன்னைக்கு அவங்க வந்து குடிச்சிட்டு சாதாரணமா வந்திருந்தாங்கன்னா எப்பவும் போல வந்திருப்பாங்க, எப்பவும் போல தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கும். இதை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க, அந்த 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 இடத்துல கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் வேற ஏதாவது சூழ்நிலையில மாட்டியிருக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயம் வந்து இவ்வளோ பெரிய விஷயமா மாறி இது ஒரு பெரிய நெட்வொர்க்குங்கிறத தெரிஞ்சு இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இந்த நைஜீரியனுக்கு போதைப் பொருள் யார் கொடுக்குறா, அது எப்படி இந்தியாக்குள்ள வருது, இன்னும் பல விசாரணைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடாது. பொதுமக்களா இருந்து நம்ம ஒரு அளவுக்கு தான் இதை பத்தி பேசலாம். வழக்கு அப்படிப்பட்ட வழக்கு. ஸோ இது வந்து போலீஸ் விசாரணையில முழுக்க முழுக்க இருக்கிறதுனால பல விஷயங்கள் வரும். ஆனா என்னங்கிறத அவங்க தான் சொல்லுவாங்க.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப வந்து போலீஸ் வந்து விசாரிக்குதுன்னா பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வரும், அதை பத்தி நம்ம பேசக்கூடாது நீங்க. ஆனா ஒரு சினிமா விமர்சகரா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதே போலீஸ் தரப்புல இன்னொரு விஷயம் சொல்லி என்னன்னா வந்து முக்கியமான ஒரு பெரிய பிரபலம் அவங்க வந்து தினமும் வந்து பாட்டு நடத்திருக்காங்க. அந்த பாட்டில வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பிரபலம் யாருன்னு கேட்டா மூன்று எழுத்து கொண்ட பிரபலம் அப்படின்றாங்க. அந்த பிரபலம்னு சொல்றாங்களா, அது சினிமா துறையா இல்ல அரசியல் துறையா? அப்படி சினிமா துறையா இருந்தா அது யாரா இருக்கும் சார்? மூன்று எழுத்து. ஏன்னா மூன்று எழுத்துல நிறைய நடிகர்கள் இருக்காங்க சினிமா துறையில.
இல்ல, மூன்று எழுத்துல நிறைய நடிகர்கள் இருக்காங்க.
யாரா இருக்கலாம்? அது யாரா இருக்கலாம்?
நீங்க இவங்க அவங்கன்னு யூகம்லாம் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து இது யூகம் பண்ணி இவங்க தான் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்டும் கிடையாது, புரியுதா?
சரி. சரி.
அந்த மாதிரி கண்டென்ட்டும் கிடையாது. ஸோ இது இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இது வந்து அடுத்தடுத்த விசாரணையில பல விஷயங்கள் தெரிய வரும். அந்த விசாரணையில தெரிகிற உண்மைகளை வந்து போலீஸ் தான் சொல்ல முடியுமே தவிர நம்ம சொல்ல முடியாது. ஆனா சினிமா துறையில நிறைய பேர்கிட்ட இந்த போதை பழக்கம் இருக்கு. இன்னைக்கு அந்த கல்ச்சர் வந்துருச்சு. பாலிவுட்ல இருந்துச்சு, இப்போ கோலிவுட்லயே வந்துருச்சு, மலையாள சினிமால இருக்கு, ஆந்திரா சினிமால இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு. இன்னொரு இட இன்னொரு விஷயத்த நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுவேன். அது என்ன அப்படின்னா, சினிமா துறையில மட்டும்தான் இருக்கா அப்படின்னா சினிமா துறையில மட்டும் இல்ல, பொதுமக்கள் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஐடி பீப்புள்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க லட்சங்கள்ல பெருசா சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய லைஃப், வே ஆஃப் லைஃப்ல spending habit, way of life எல்லாமே மாறி போச்சு. இன்னைக்கு நீங்க பிரபல நட்சத்திர ஹோட்டலுக்குலாம் நீங்க போய் பாருங்க, உண்மை நடக்கிறது உண்மை. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, பாம்பேல மட்டும் இல்ல, பெங்களூர்ல மட்டும் இல்ல, ஹைதராபாத்ல மட்டும் இல்ல, எங்க வேணாலும் நீங்க போய் பாருங்க. பர்டிகுலரா வந்து ஃப்ரைடே நைட், சாட்டர்டே நைட், அதுவும் வந்து இரவு ஒன்றரை மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள நீங்க அந்த அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய பெரிய பப்பு, பாரு இந்த மாதிரி இடங்கள்ல போய் நின்று பார்த்தீங்கன்னா அங்க வந்து யார் யார் வெளியில வராங்க, எப்படி ஒரு சீரழிவோட வெளியில வராங்கிறத நம்ம கண்கூட பார்க்கலாம். பல நேரங்கள்ல வந்து இது நடந்துகிட்டே தான் இருக்கு, எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. யாருக்கும் இது பெருசா தெரியறது இல்லை. காரணம் என்னன்னா ஊர் அடங்கிருது. ஒன்றரை மணி நைட்டுக்கு, காலையில விடிய காலையில நாலு மணிக்கு எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. இது சம்பந்தப்பட்ட ஒரு சிலர் தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் இது வெளிச்சத்துல இருக்கு, மற்றவங்களுக்கு இது பெருசா தெரியறது இல்லை. பட் வந்து இது நான் வந்து போதை ப ப- படம் பயன்படுத்திட்டு வராங்கன்னு நான் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல வந்து ட்ரக்ஸ் எடுத்துட்டு வெளியில வராங்கன்னு நான் சொல்லல. தண்ணி அடிச்சுட்டு, தண்ணிங்கிறது வந்து லீகலா அலௌடு தான். தண்ணி அடிச்சுட்டு வெளியில வர கூட்டமே பார்த்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் அப்படி வர்றாங்க. பல நிலைகள்ல தங்களுடைய நிலை தடுமாறி வர்றாங்க. நானே வந்து சில இடங்கள்ல வந்து ப- பெங்களூர்ல எல்லாம் பார்த்துருக்கிறேன். பெண்கள் வந்து போதை போதையில ஆண்களோட கை கோர்த்துட்டு நிதானமே இல்லாம வராங்க. ஸோ இது வந்து இந்த கலாச்சாரம் என்பது சினிமால மட்டும்தான் இருக்கா அப்படின்னா சினிமால இருக்கு. ஆனா இது வந்து சொசைட்டிலையும் இருக்கு.
ஓகே. என்னோட கடைசி கேள்வி சார். இப்ப இந்த ஒரு விஷயத்துல வந்து தமிழ் சினிமா உலகமே வந்து அதிர்ந்து போயிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயம் ஆந்திரா சினிமா, தெலுங்கு சினிமா, மலையாள சினிமா, கன்னட சினிமா இப்படி தொடர்ந்து போகுமா ஒரு செயின் மாதிரி? இல்ல இந்த ஒரு பிரச்சனைக்கு எப்போ ஒரு முடிவு?
இல்ல இல்ல இது வந்து ஒரு நெட்வொர்க்கு. இதை யாரு செய்றாங்க அப்படிங்கிறது நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து கரெக்டாக இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க. நிச்சயமா கண்டுபிடிச்சிட்டா அதை கட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க, கண்ட்ரோல் கொண்டு வந்துருவாங்க. அவங்களெல்லாம் இப்போ அரெஸ்ட் பண்ணி குண்டர் சட்டத்தில் போட்டாங்க. யாரை? நம்ம பிரசாத்தை போட்டாங்க, பிரதீப்பை போட்டாங்க, அஜய் வாண்டையாரை போட்டாங்க, அந்த நைஜீரியன் அவர் பேர் ஜான் நினைக்கிறேன், அவரை போட்டாங்க.
ஜான் ஆமஸ்.
எல்லாமே குண்டர் சட்டம் அவங்க மேலே பாஞ்சிருச்சு, அவங்களெல்லாம் ஜெயிலில் போட்டாங்க. இப்போ வந்து இவங்கெல்லாம் இப்போ அவ்வளோ சீக்கிரமா வெளியில வந்துட முடியாது. ஸோ தொடர்ந்து இதை அவங்க பண்ணுவாங்களான்னா பண்ணவும் முடியாது. நிறைய இதெல்லாம் அப்பப்போ சில பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீட்டுங்கிற ஒரு பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக பூதாகரமாக கிளம்பி மலையாள cinema, Telugu cinema, Bombay cinema, Tamil cinema எல்லாத்துலேயும் இருந்துச்சு. பட் அது ஒரு காலகட்டத்தில் அடங்கி போச்சுல, அந்த மாதிரி இதுவும் அடங்கி போயிடும். இன்னைக்கு இது கரண்ட்ல பேசுறாங்க, நாளைக்கு இது கட்டு கொண்டு வந்துருவாங்க. அதனால இந்த பேச்சு வந்து விட்டுருவாங்க.
ஸ்ரீகாந்த் வழக்கை பத்தி நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொன்னீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.